Bhajo Nitya Govinda Nitya Govinda.
அனைவருக்கும் வணக்கம். நான் சரண்குமார் பேசுகிறேன், கரூர் மாவட்டத்திலேருந்து. கடந்த சில நாட்களாக ஆத்மாக்களின் சங்கமம் சார்பாக நடத்தப்படும் நன்றி தியானம் மற்றும் கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிட்ருக்கு. இப்போ இந்த கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதில் பங்கேற்கும் போது எனக்குள்ளே ஏற்பட்ட அனுபவங்கள், நான் உணர்ந்த சில விஷயங்களை பதிவாக கொடுக்கணுன்ட்டு தான் இந்த பதிவை போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த நன்றி தியானம் ஒன்று பண்ணும்போது அந்த நன்றி உணர்வு நம்ம இந்த இயற்கைக்கு வெளிப்படுத்தும் போது, இப்போ நம்மளும் இந்த இயற்கையும் வேறு வேறு இல்லை, அந்த இயற்கையோட ஒன்றா அப்படியே ஒரு ஒரு மெர்ஜாகி ஒரு அப்படியே ஒரு ஸ்டிக்கான மாதிரி இருக்குது. அப்படி அதாவது இந்த இயற்கையை வந்து தனியாக பிரித்து பார்க்க முடியல. அது ஒவ்வொரு ஒரு பஞ்சபூதங்களுக்காக இருக்கட்டும், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களுக்காக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் நம்ம நன்றி வெளிப்படுத்தும் போது மனசு அப்படியே ரொம்ப லேசாகுது. அந்த இயற்கையோட இயற்கையை நம்ம அப்படியே ஒன்று கலந்து இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஏற்படுது. அதாவது நான் வேற இல்லை, அந்த இயற்கை வேற இல்லை, நானும் அந்த இயற்கையும் ஒன்றுதான்ற ஒரு உணர்வு ஏற்படுது எனக்கு. அது ரொம்ப எனக்கு அற்புதமான ஒரு ஃபீலாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த இயற்கை ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் எவ்ரி செகண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது அந்த நன்றி சொல்ல சொல்ல வந்து பார்த்திங்கன்னா அது முழுசாக அப்படியே உணர முடியுது. அது ஏன்னா எவ்ரி சிங்கிள் செகண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நம்ம சுவாசிக்கிற காற்றாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற உணவாக இருக்கட்டும், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இந்த இயற்கை கொடுத்தது தான். பட் அது இத்தனை நாளாக நம்ம சரியாக கவனிக்கிறது இல்லை. அந்த நன்றி உணர்வு ஒவ்வொரு நாளும் ஒரு மனமார்ந்த அந்த அடிமனசுலேருந்து அப்படியே அந்த நன்றி உணர்வு வெளிப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை நமக்கு எவ்வளோ ஒவ்வொரு செகண்டும் செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதை நம்ம கவனிக்கிறது இல்லை. கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ஒரு இயற்கையோட ஒரு ஒற்றுமையை கிரியேட் பண்ணுது. அது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுலேயுமே ஒரு 5 நிமிஷம் ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுறோம். நம்மளோட மூச்சு உள்ளே போகிறதையும் அது வெளியே வர்றதும் ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கும் போது எனக்கு Vipassana அட்டன் பண்ணனால அந்த விழிப்பு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அந்த ஒரு மூச்சு பயிற்சி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது விழிப்பை ஒரு மேம்படுத்துறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. நல்லா இன்டெப்த்தாக அந்த விழிப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இன்னும் இன்டெப்த்தாக உள்ளே போகிறதுக்கு, அது எனக்குள்ள நானே இன்னும் உள்ளே போகிறதுக்கு அந்த விழிப்பு, அந்த மூச்சு பயிற்சி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது வந்து கடைசியாக ஞான பாடல்கள். அந்த ஞான பாடல்கள் கேட்கும் போது ஒரு ஆனந்தம் உண்டாகுது. அது உள்ள அப்படியே உள்ள ஒரு பல்லாயிரக்கணக்கான பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இந்த 3 காம்பினேஷன் நடக்குது. அதாவது ஒரு இயற்கையோட ஒரு ஒற்றுமை, நமக்குள்ள ஒரு விழிப்பு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு மூச்சு பயிற்சி, ஆனந்தத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் ஆனந்தத்தை மேம்படுத்துறதுக்கும் ஞான பாடல், இந்த 3 காம்பினேஷன் கலந்து அந்த காலையில் நடக்கக்கூடிய அந்த கூட்டு பிரார்த்தனையில் அனுபவிக்கும் போது, அது உணரும் போது பார்த்தீங்கன்னா அந்த டேவே, இப்போ ஒரு காலங்காத்தால 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த விஷயம் செய்யும் போது அந்த என்டையர் டேவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப ஒரு எந்தூசியாஸ்டிக்காக ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அந்த இறைத்தன்மைக்கும் குருநாதர் மாஸ்டர் sri anandha agasta அவருக்கும் ஆத்மாக்களின் சங்கமத்திற்கும் என்னோட ஆத்மபூர்வமான நன்றியும் வணக்கத்தையும் இந்த தருணத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது பல ஆன்மாக்களுக்கும் இது கொண்டு போய் சேர்ந்து அவங்களும் இந்த தன்மையை உணர்ந்து அவங்களும் வாழ்க்கையில் மேன்மை அடையணும்ட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த இறைத்தன்மைக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.